ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு வித்தியாசமான ஒரு roti செய்து காட்டியிருக்கிறேன். அதுவும் ஒடிய மாவில் மிகவும் சுவையான ஒரு roti செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள்: ஒரு கப் ஒடிய மாவெடுத்து நல்லா ரெண்டு மூணு தரம் ஊற விட்டு வடித்து துணியில் போட்டு புளிஞ்செடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு விளங்கு பண்ண முறைஞ்சு துணியில் போட்டு நல்லா புளிஞ்செடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை நல்லா ரெண்டு மூணு தரம் ஊற விட்டு வடிச்சிட்டு நல்லா நல்லா கொட்டும் துணியில் போட்டு புளிஞ்செடுத்தீங்கன்னா இப்படி வரும். பாருங்க, புளிஞ்செடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கப் தேங்காய், அரை கப் சீனி, அஞ்சு மேசக்கரண்டி எள்ளு மூன்று மேசக்கரண்டி. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நாங்கள் முதல்ல இந்த போலில் ஒடிய மாவை மாற்றுவோம். தேங்காய் பூ, சீனி, கருப்பெள்ளு எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு விடுவோம். ரெண்டா நாங்கள் ஒடிய மாவை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதால் தண்ணி எதுவும் விட சேர்க்கையில். பாருங்க, நாங்கள் போட்ட தேங்காய் பூவும் இதோட சீனியோடும் நல்லா குழப்பட்டு வந்துட்டுது. இப்படி நல்லா குழச்செடுப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்ல ஆக தண்ணியாகவும் இல்லாமல் இப்படி நாங்கள் இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இது நல்ல பதம். நாங்கள் இதுக்கு எந்த வித தண்ணியும் விடையில. தேங்காய் பூவின் தண்ணியும் இந்த மாவை நாங்கள் ஊற வச்சு புளிஞ்செடுத்திருந்த நாங்கள் அது மாவில் இருந்த தண்ணி தண்ணித்தன்மையும் சீனியும் போட்டு குழைக்க தண்ணி விடாமல் இப்படி வருது. இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி, இதுதான் கரெக்டான பதம். இப்போ நாங்கள் பாருங்க, அடுத்ததாக நாங்கள் இது அப்படியே இருக்கட்டும். நாங்கள் இப்போ சட்டி வச்சுட்டு எண்ணெயை கொதிக்க விடுவோம். நல்லா சட்டி சுட்டோடனே எண்ணெயை விடுவோம். எந்த cooking ஆயில் என்றாலும் விடலாம். ஒடிய மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த ஒடிய மாவை நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதுக்காகத்தான் நான் இப்போ இன்றைக்கி வித்தியாசமான முறையில் ஒரு roti செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கள். இப்போ நாங்கள் அதை எப்படி பொரிக்கிறேன்னு பொரித்து காட்டுறேன். சரியா கொதிச்சிருக்கும். எண்ணெய் நல்லா சுட்டுட்டுது. இப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ இதெல்லாம் இதெல்லாம் பிடிச்சிட்டு பாருங்கள் இப்படி போடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தட்டி தட்டி சின்ன சின்ன தட்டி தட்டி போடுவோம் எண்ணெய்க்குள்ள. அப்படியே சின்ன சின்ன தட்டி இப்போ நாங்கள் எண்ணெய்க்குள்ள போட்டு roti பொரிக்கிற மாதிரி பொரிச்செடுத்தா சரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மிதந்து கொண்டு வரும் மிதந்து கொண்டு வரும் வரையக்குள்ள திருப்பி விடணும். திருப்பி விட்டு எடுக்கிறதான். இந்த எள்ளு தான் இந்த இப்படி எங்களுக்கு கருப்பு கருப்பாக இருக்கிறது. நான் கருத்த எள்ளு போட்டபடியாக நீங்கள் விரும்பினா வெள்ளை எள்ளும் போடலாம். எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு காட்டுறேன். இப்படி சிவந்து கொண்டு வரும் வரையக்கில். இப்போ பாருங்கள், இப்படி வரையக்கில் நாங்கள் வெளியே எடுக்கணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் இப்போ சுட்டெடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயும் ஊறையில் நல்லா வெந்து வடிவாக வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாவ், நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்குது. ஒடிய மா மாவிந்து எந்த மணமும் அடிக்க இல்லை. நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. ஒரு நாளும் கண்டே பிடிக்க மாட்டோம் இது ஒடிய மாவில் செய்த roti அண்டு. நீங்களும் செய்து பாருங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் திருப்பி திருப்பி கேட்டு கேட்டு பண்ணி சாப்பிடுவினோம். அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. சரியாக இந்த சமபோசாவில் செய்த மாதிரி ஒரு சமபோசா வாசம் மாதிரி இந்த தேங்காயோட சேர்த்து சாப்பிடக்குள்ள அப்படி ஒரு சமபோசாவில் நாங்கள் எப்படி ஒரு ரொட்டியோ ஏதாவது ஒன்று செய்வோமோ அதுன்ற வாசம் அப்படித்தான் இருக்குது. நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாரு பாருங்க. எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.